الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم. أما بعد. பேரன்புமிக்க இஸ்லாமிய உறவுகளே, நேயர்களே, நண்பர்களே, நாம் இறுதியாக பார்த்தோம், அதாவது சூரத்து நிசாவுடைய மூன்றாம் வசனம். அதில் பலதாரம் பல பெண்களை ஒரே நேரத்தில் திருமணம் செய்து கொண்டு வாழுதல் சம்பந்தமாக பார்த்தோம். அது சம்பந்தமான சில சட்டதிட்டங்களைத்தான், ஃபிக்ஹுடைய சட்டதிட்டங்களை இன்றைக்கு நாம் பார்க்குறோம். குறிப்பாக எந்த சட்டங்கள் எடுத்தாலும், எந்த மஸ்அலாவை நாம் எடுத்தாலும் அது சார்ந்த ஃபிக்ஹுடைய தெளிவுடன் நாம் இருக்க வேண்டும். இந்த பலதாரம் சம்பந்தமாக ஃபிக்ஹு என்ன சொல்கிறது என்றால், இந்த பலதாரம் மூன்று வகைப்படும். அதாவது திருமணம் முடிக்கக்கூடிய ஆளை கவனித்து பார்த்து அவருடைய நிலைமைகளுக்கு ஏற்றவாறு இது வேறுபடும். சில நேரம் திருமணம் ரெண்டாம் மூன்றாம் திருமணம் செய்வது ஒருவருக்கு சுன்னத்தாக ஆகும், இன்னும் சில பொழுது மக்ரூஹாக ஆகும், இன்னும் சில பொழுது ஹராமாகவும் ஆகும். இந்த இப்படி ஒரு சட்டம் மாறுவது அவருடைய தனிப்பட்ட நிலைமைகளை அவதானத்தில் கொண்டுதான் அந்த நிலைமை மாறும், சட்டம் மாறுவது. எனவே முதலாவது இது வந்து சுன்னத்தான விஷயம், பலதாரம் சுன்னத்தான விஷயம். அது யாருக்கு என்றால், ஒரு ஆள் திருமணம் முடிச்சிருக்கிறாரு, அவருக்கு ஒரு பெண் போதாத நிலை, ஒரு பெண்ணோட அவருடைய வாழ்க்கையை நிறைவு செய்ய முடியாத, முழுமையாக அவருடைய விஷயங்களை சாதிக்க இயலாத நிலை இருக்குது. அல்லது அந்த பெண் ஒரு நோயாளியாக, தொடர் நோயாளியாகவே இருக்கிறாங்க. அதே மாதிரி சில பெண்கள் இருப்பாங்க, அவங்க அந்த மலட்டுத்தன்மையான மலடி பெண்ணாக இருப்பாங்க. என்றால் இவருக்கு குழந்தை புள்ளாசை இருக்குது, புள்ளாசை இருக்கிற அதே நேரம் அவருக்கு விளங்குது, நான் இன்னொரு கல்யாணம் முடித்தேன் என்று சொன்னால் ரெண்டு பெண்ணுக்கும் இடையில் நான் நீதியாக நியாயமாக நேர்மையாக நடந்து கொள்ள முடியும், என்னால் அது ஏலும் என்று அவர் நினைக்கிறாரு. என்றால் இவருக்கு இந்த ரெண்டாவது திருமணம் சுன்னத்தாக ஆகும். ஏனென்றால் இதில் மார்க்க ரீதியான ஒரு பெரிய ஒரு நலவு அவருக்கு அங்கே இருக்குது.
அதே நேரம் சஹாபாக்களும் ஒன்றுக்கும் மேற்பட்ட பெண்களை திருமணம் முடிச்சிருக்கிறார்கள். இப்படியான நிலைமையில் இருந்தால் பிள்ளை தேவைப்பாடு இருக்குது, மலடி மலட்டுத்தன்மை உள்ள பெண்ணாக அல்லது உள்ள பெண் நோயாளியாக, இவருக்கு அந்த பெண் போதாத நிலைமை, இப்படியான நிலைமைகள் இருக்கிற நேரம் ரெண்டாவது முடித்து அந்த ரெண்டு பேரையும் அழகாக கண்ணியமாக சரிசமமாக பார்க்க முடியும் என்று அவர் நினைக்கிறாரு என்றால் அவருக்கு அது சுன்னத்தாகும், சுன்னத்தான விஷயம். இரண்டாவது மக்ரூஹான நிலையில் மக்குஹா மக் மக்ரூஹு, அதாவது ரெண்டாம் திருமணம் மக்ரூஹ் ஆகும். யாருக்கு மக்ரூஹ் ஆகும் என்று சொன்னால் தேவை இல்லாமல் கல்யாணம் முடிக்கிறது. முன்னால் பார்த்தோம் ஒரு தேவைக்காக வேண்டி, இந்த இடத்துல பார்க்குறோம் எந்த தேவையுமே இல்லை, வெறுமனே ஒரு ஒரு சந்தோஷத்தை காண வேணும், சுகண்டியை அனுபவிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இவர் ரெண்டாவது பெண்ணு கல்யாணம் முடிக்கிறாரு. அதே நேரம் அவருக்கு தெரிய வருது, அவர் அவர் சந்தேகமாக இருக்குது, என்னால் இந்த ரெண்டாவது ரெண்டு மனைவிமாருக்கும் இடையில நீதி நே நேர்மையாக நடந்து கொள்ள முடியுமா முடியாதான்ற சந்தேக நிலையில் அவர் இருந்தால் அவருக்கு இந்த ரெண்டாம் திருமணம் மக்ரூ. அவருக்கு முடிக்கிற அவருக்கு சந்தேகமாக இருக்குது, ரெண்டு பெண்களையும் நான் சரியாக நான் சமாளித்து கொள்வேனா, நீதி நியாயமாக நடந்து கொள்வேனா என்ற சந்தேகம் அவருக்கு இருந்தால் அவருக்கு இது வந்து மக்ரூஹாக ஆகிடும். ஏனென்றால் முதலாவது காரணம், இவர் தேவையில்லாமல் கல்யாணம் முடிக்கிறாரு. அதே நேரம் சில வேளை அவருடைய இந்த பெண்களுக்கிடையில் இவர் இப்போ நோவின அல்லது கெடுதி அநியாயங்கள் செய்து விடலாம். ஏனென்றால் அவருக்கு ஏற்கனவே சந்தேகம் இருக்குது, என்னால் இது முடியுமா என்றதில் அவருக்கே சந்தேகம் இருக்குது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தஅமா யுரீபுக், உங்களுக்கு சந்தேகமான விஷயங்களை சந்தேகமே இல்லாத விஷயத்தோட விட்டுடுங்கன்றாங்க. அப்படின்னா நாங்கள் சந்தேகப்படுற விஷயங்களை தவிர்த்து கொள்ளணும். இவருக்கு தன்னை தன்னைத்தானே உறுதி இல்லாத நிலையை வச்சுக்கொண்டு சந்தேகப்பட்டு கொண்டு என்னால் என்ன சாதிக்க முடியுமா முடியாதா என்ற நிலையில வச்சுக்கொண்டு இருக்கக்குள்ள அவர் இந்த கல்யாணத்துக்கு போகிறது மக்ரூஹான விஷயமாகும். இந்த ஹதீஸை இமாம் திருமி திர்மிதி ரஹ்மஹுல்லா அவங்க பதிவு செய்திருக்கிறார்கள். அடுத்து ஹராமானது ரெண்டாம் திருமணம், மூன்றாவது ஹராம். யாருக்குண்டா ஒருவர் உறுதியாக நினைக்கிறாரு, அவருக்கு நல்லாவே அவருக்கு விளங்குது, நான் ரெண்டாவது திருமணம் முடிச்சிட்டேன்னு சொன்னால் இந்த பெண்களுக்கிடையில் நே நீர் நீதியாக நேர்மையாக எனக்கு நடந்து கொள்ள இயலாது. என்ன முதலாவது காரணம் அவர் ஏழ்மை, இரண்டாவது பலகீனம், அல்ல தன்னை அல்லது மூன்றாவது தன்னன் தன்னம்பிக்கையின்மை, தனக்கே உறுதி இல்லை, நான் இந்த பெண்ணை ரெண்டு பெண்ணை மூணு பெண்ணை கண்டுட்டேன்டா அடுத்த பெண்ணுக்கு நான் அவங்களிடையில சரியாக நடந்து கொள்ள இயலாது, அநியாயம் நடந்துடும் என்ற இதெல்லாம் இருக்குது. அப்போ நீதியாக நடந்து கொள்ள இயலாது என்று தனக்குத்தானே தெளிவாக விளங்கிட்டால் அவருக்கு அந்த பலதாரம் என்ற விஷயம் ஹராமாக ஆகிடும். ஏனென்றா உறுதியாக அவர் மூலமாக அடுத்த ஆட்களுக்கு கெடுதி நடக்கப் போகுது. எனவே ஹதீஸ்லையும் பார்க்கலாம், லா தரர வலா திரார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் இப்னு மாஜாவில். அதே போல் முஅத்தா மாலிக்லையும் இந்த ஹதீஸை பார்க்கலாம். எனவே இவருக்கு வந்து ரெண்டாம் திருமணம் கூடாது. இந்த ரெண்டாவது பலதாரம் என்று பேசுகிற ஓ எந்த இடத்துலையும் அல்லாஹ் தாலா வந்து ஒரு அடிப்படையை வச்சு பேசுகிறான். அதாவது நீங்கள் அநியாயம் செய்யாமல் இருப்பதற்கு மிக உகந்த வழியாகும். அநியாயம் செய்துவிடக்கூடாது. நீதி நீதியாக நடக்க மாட்டேங்கிற பயம் இருந்தால் ஒன்றே முடிச்சு கொள்ளுங்கள். எனவே இந்த இந்த நீதியாக நியாயமாக நடக்கிறது, அநியாயம் செய்யாமல் இருக்கிறதுன்றது மிக முக்கியமான விஷயம். அது தனக்கே வழங்குது. எடுத்தா முடிச்சோன்னா நீதி செய்ய மாட்டேன், நீதியாக நடந்து கொள்ள மாட்டேன், அநியாயம் நடந்துடும் என்ற உறுதிப்பாடு என்ற நிலையில் அவர் இருந்தார் என்றால் அவர் கண்டிப்பாக அங்கே போகிறது ஹராமாக ஆகிடும். எனவே நாம் பார்த்த அடிப்படையில் இந்த பலதாரம் மூன்று வகை. முதலாவது சுன்னத்தான வகை, இரண்டாவது மக்ரூ, மூன்றாவது ஹராம். சுன்னத்தான வகை எங்களுக்கு நாங்கள் ஃபுல்லாக ஆரம்பத்தில் ஆரம்பத்தில் பார்த்துட்டோம். இந்த மக்ரூ ஹராமான வகை இதில் ஒருவருக்கு உறுதியாக இருக்குது, நான் நீதியாக நடந்து கொள்ள மாட்டேன் என்றால் அவருக்கு ஹராம். நீதியாக நடக்கிறது சந்தேகம் இருந்தால் அவருக்கு மக்ரூஹு. ஆனால் இவர்கள் இந்த இரு இரண்டு சாராரும் இரண்டாவது மூணாவது நாலாவது கல்யாணம் முடித்தால் அந்த அந்த திருமண அக்குத், அந்த உடன்படிக்கை செல்லுபடியாகுமா செல்லுபடியற்றதாக போகுமா, கூடுமா கூடாதா என்றால் அந்த கல்யாணம் அந்த திருமணம் கூடும், அதில் எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. ஆனால் முடித்ததுக்கு பிறகு இவர்கள் நடந்து கொள்ளக்கூடிய விஷயத்தில் நடந்து கொள்கிற முறையில் தான் அது ஹராமாக இருந்தால் பாவங்கள் கிடைக்கும், அல்லது சரியாக நடந்தால் அவருக்கு நன்மை கிடைக்கும். இதெல்லாம் தங்கி இருக்குது இவருடைய செயற்பாட்டில். ஆனால் கல்யாணம் அழகாக செல்லுபடியாகும், அதில் எந்த பிரச்சனையுமே இல்லை. அடுத்தபடியாக இந்த ரெண்டாம் மூன்றாம் கல்யாணத்துக்கு தயாராகக்கூடியவர்கள் அதற்கு உரியவர்களிடம் சென்று சரியான முறையில் கலந்தாலோசித்து அவர்களுடைய வழிகாட்டல்களையும் பெற்று அது எனக்கு பொருத்தமா பொருத்தம் இல்லையா என்பதை எல்லா வகையிலையும் ஆலோசித்ததுக்கு பிறகுதான் இதுக்கு முன்வர வேண்டும். அப்போ தான் அவருடைய வாழ்க்கை அழகாக சிறப்பாக அமையும். எனவே நாம் இந்த இந்த விஷயங்களில் கலந்து ஆலோசிக்கிறது மிக முக்கியம். அதிலும் அதற்கு உரியவர்கள், உதாரணத்துக்கு ஃபிக்ஹா இருந்தால் மார்க்க சட்ட கலையை சரிவர தெரிஞ்சவர்கள், அப்படியான ஆக்களை சென்று சரியாக எங்களுடைய நிலைமையை முன்வச்சு அமானிதம் பேணுற ஆக்களாக இருக்கணும், நலவு நாடுற ஆக்களாக இருக்கணும், எங்களை பற்றிய நல்ல நல்லெண்ணம் கொண்டவர்களாக, அமானிதத்தை பாதுகாக்கக்கூடியவர்களாக, இரகசியம் பேணுற ஆக்களாக சரியாக இருத்தல் வேண்டும். மஷூரா சொல்லக்கூடியவர்கள் அப்படியான ஆக்களை தேடி கண்டுபிடிச்சி அவர்களிடம் சென்று எமது கருத்தை நாம் முன்வைக்க, எமது ஆலோசனை கேட்குற நேரத்தில் தான் சரியான அதுக்குரிய பதில் கிடைக்கும். அப்பொழுது வாழ்க்கையில் பிரச்சனை இல்லாமல் நிம்மதியாக மகிழ்ச்சியாக செல்வதற்கு அது ஒரு துணையாக அமையும். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.